விஜய்க்கு என தனி கூட்டம் இல்லை என கூறியுள்ள முன்னாள் அமைச்சர் பொன்முடி, விக்கிரவாண்டி மதுரையில் கூடிய கூட்டம்தான் திருச்சியிலும் கூடியதாகவும், எனவே புதிய எதிரியாக இருந்தாலும் பழைய எதிரியாக இருந்தாலும் அவர்களை வீழ்த்தி தமிழ்நாட்டில் மு க ஸ்டாலின் ஆட்சிதான் தொடர்ந்து இருக்கும் என தெரிவித்துள்ளார்.
அவர் வந்து அங்கங்கேயும் கூடுற கூட்டம் கிடையாது. அது தமிழ்நாடு பூரா இருக்கிற விக்கிரவாண்டியில் மாநாடு நடத்தி கூட்டினார் பாருங்க, அதே கூட்டம் தான் மதுரையில். மதுரையில் கூட்டினார் பாருங்க, அதே கூட்டம் தான் திருச்சியில். அதெல்லாம் அவர் என்ன பண்றாரு, சனிக்கிழமை சனிக்கிழமை நடத்துறாரு. தினம் தொகுதிக்கு போனா அங்க இருக்கிறவன் எவனா வரணும், இவங்களே திரும்பி வர முடியாது. அதுக்காக திட்டமிட்டு அவர் சனிக்கிழமை நடத்துறாரு. அதனால அடுத்த சனிக்கிழமை திருச்சியில யார் இருந்தானோ அவன் தான் அடுத்த சனிக்கிழமையும் தமிழ்நாட்டில இருந்து ஃபுல்லா போய் சேருவாங்களே தவிர அவருக்குன்னு ஒண்ணு பெரிய வாக்காளர் கூட்டம்லாம் கிடையாதுங்கிறத தமிழகத்து மக்கள் நன்கு அறிவார்கள். அந்த அடிப்படையிலே தமிழகத்தினுடைய தமிழக முதலமைச்சர் அவர்கள் தெரிவித்திருக்கிற நிகழ்ச்சி அதுதான். புதிய எதிரியாக இருந்தாலும் பழையவர்களாக இருந்தாலும் அனைவரையும் வீழ்த்தி தமிழ்நாட்டில் தமிழகத்தினுடைய தலைவர் தளபதியினுடைய ஆட்சிதான் தொடர்ந்து இருக்கும் என்பதில் இருபத்தி ஆறில் மட்டுமல்ல, தொடர்ந்து தமிழக முதலமைச்சர் தளபதி தான் என்பதை தமிழகத்து மக்கள் முடிவு செய்திருக்கிறார்கள். அதற்கு ஏற்ப தமிழக முதல்வர் அவர்கள் சாதனை செய்திருக்கிறார்கள்.